Sponsor by Buymote E-Shopping. Friends, வணக்கம். இன்றைக்கு நம்ம வீடியோவில் காண்பது தாமரை பூ. தாமரை பூ நம் நாட்டின் தேசிய மலர்.
இந்த தண்ணிய வந்து எல்லாரும் வராம இருக்குமாமா?
இந்த பூலையும்
ஏய் அப்படிங்காங்க.
நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளன. இலை, வேர்
ஒரே
போன்றவற்றில் நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளன.
நாலு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சிரிச்சு சிரிச்சு கன்றாவி என்ன.
என்னென்ன பயன்கள் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். வீடியோவை பார்த்து முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். நீரில் இருப்பது எவ்வளவு அழகாக உள்ளன. பூக்கள்
இல்ல, அத பார்த்து சொன்னா மோட்டர் போடுறது. அத பார்த்து சொன்னா அது என்ன தெரியும்?
பொதுவாக காலையில் மலர்கின்றன. மாலையில் பூக்கள் மொட்டு போல் மாறுகிறது.
இல்ல, தண்ணி வந்துச்சு. இல்ல, உழுல. ஏய் அப்படின்னாங்க. தண்ணி வந்து ஏய், உடனே அது காது கேட்டு நின்றுருவோம்.
அங்க உள்ளவன்.
இங்க தானே அது போற வழியில தானே. இந்த தங்கம் ஏன் அப்படி இருக்கான்?
பேசுவோம்.
ஏன் எங்க இந்த பாறையில போய் படுப்போம். இந்த அதுல போய் படுத்து தூங்குனாங்க வரும்போது. உங்க மாமா சொன்னாரு மழை கொட்டோ கொட்டு கொட்டோ ஒரு நாள் எங்க வராதுன்னு. வரமா.
வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டனை டச் பண்ணி பெல் பட்டனை டச் பண்ணி ஆளுங்கிறத டிக்கு கொடுங்க. ஓகே.